அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். சைக்காலஜியில் ஒரு ஃபேக்டர் இருக்குது, கவுண்டர் ஃபேக்சுவல் திங்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நிகழ் மாற்று சிந்தனை. ஒரு ஓட்டப்பந்தயம் நடந்து முடிஞ்சிருக்கு, ப்ரைஸ் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு உள்ளவர் அந்த மேலில் உள்ள இதில் நிற்பார், அடுத்தது சில்வர் மெடல் வாங்கினவர் அதுக்கு அடுத்த லெவலில் நிற்பார், அப்புறம் பிரான்ஸ் மெடல் வாங்கினவர் அதுக்கும் கீழே நிற்பார். இப்போ பாருங்கள், இப்போ 3 பேருக்கு மெடல் மாட்டுறப்ப நீங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பிரான்ஸ் மெடல் வாங்கினவர் அவர் தான் ஃபஸ்ட்டு வந்த மாதிரி சந்தோஷப்படுவாராம், ரொம்ப சந்தோஷமாக இருப்பாராம். சில்வர் மெடல் வாங்கினவர் நியாயமாக பார்த்தா பிரான்ஸ் மெடல் வாங்கினவரோட சந்தோஷம் அதிகமாக தானே இருக்கணும், ஆனால் அவர் ரொம்ப வருத்தத்தில் இருப்பார். ஃபர்ஸ்ட் வந்தவர் ஆஸ் யூஷுவல் அவர் மகிழ்ச்சியாக இருப்பார். இப்போ சிந்தனை வந்து இந்த ரெண்டாவது வந்தவர், அதாவது பிரான்ஸ் மெடல் வாங்கினவருக்கும் சில்வர் மெடல் வாங்கினவருக்குமான சிந்தனை ஓட்டத்தை பற்றி தான் நம்ம இப்போ பேசுகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த சில்வர் மெடல் வாங்கினவர் என்ன நினைப்பாருன்னா, இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணியிருந்தோம்னா, இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணியிருந்தோம்னா நம்ம வந்து அந்த ஃபர்ஸ்ட்டுக்கு வந்திருக்கலாமே அப்படின்னு நினைப்பார். அதாவது நம்ம தோத்துட்டோம், இந்த ஃபர்ஸ்ட் வந்தவர்கிட்ட நம்ம தோத்துட்டோம் அப்படின்னு அவர் நினைப்பார். ஆனால் இந்த தேர்ட் வந்தவர் என்ன நினைப்பார் தெரியுமா, அடாடா நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு மெடல் வாங்கிட்டோமே அப்படின்னு அவருக்கு தோணும். அவர் ஃபர்ஸ்ட் வந்திருக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாரு, நம்மளுக்கு ஒரு மெடல் கிடைச்சிட்ரா அப்படின்னு சந்தோஷப்படுவார். அப்போ இப்ப யாரோட சந்தோஷம் அதிகம்னு பாத்தீங்கன்னா, இந்த பிரான்ஸ் மெடல் வாங்கினவரோட சந்தோஷம் தான் ரொம்ப அதிகமா இருக்குமா, நம்மளுக்கு ஒரு மெடலாவது கிடைச்சிட்டே அப்படின்னு சந்தோஷப்படுவார். ஒரு பெரிய ஒரு காம்படிஷன் எக்ஸாம் நடந்திருக்கும், ஃபர்ஸ்ட் வாங்கியிருப்பார், ஃபர்ஸ்ட் வந்திருப்பார், ரெண்டாவது வந்துருவார், மூணாவது வந்துருவார், ஒரு 10 பேர் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். இந்த 10வது உள்ளவர் பயங்கர சந்தோஷமா இருப்பாராம், எப்படியோ இவ்வளவோ பேரை தாண்டி நம்ம ஒரு 10வது இடத்துல வந்து ஃபிட் ஆகி நம்ம செலக்ட் ஆயிட்டோம்டா அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆனா இந்த ரெண்டாவது மூணாவதுல உள்ளவங்களாம், சரி இன்னும் ஒரு மார்க் எடுத்திருந்தோம்னா அவனை தாண்டி நம்ம ஃபர்ஸ்ட்ல வந்திருக்கலாமே அப்படின்னு ஒரு வருத்தம், ஃபெயில் ஆயிட்டோங்கிற ஒரு உணர்வு அவங்களுக்கு இருக்குமா. ஆனா அந்த 10வது வந்தவருக்கு நாம ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும். இதுதான் வந்து அந்த கவுண்டர் ஃபேக்சுவல் திங்கிங்கிறாங்க. அந்த சில்வர் மெடல் வாங்கினவர் பிரான்ஸ் மெடல் வாங்கினவரை விட அதிகமா சாதிச்சு தான் மேல வந்திருக்காரு, ஆனா அவருக்கு சந்தோஷம் இல்லை. ஆனா பிரான்ஸ் மெடல் வாங்கினவர் அவரு வந்து எவ்வளோ பேர் ஜெயிச்சுட்டு நம்மளுக்கு பின்னாடி நிறைய பேர் வந்திருப்பாருல்ல, அவங்களெல்லாம் ஜெயிச்சுட்டு அடிச்சு ஒரு மெடலை நம்ம புடிச்சிட்டோம்டா அப்படிங்கிற ஒரு உணர்வு அவருக்கு. நம்மளோட சிந்தனை எதை நினைச்சு சந்தோஷமா இருக்குங்கிறது தான் முக்கியம். எதை பத்தி சிந்திக்கிறோமோ எப்படி சிந்திக்கிறோமோ அதுதான் முக்கியமே ஒழிய எந்த இடத்துல நாம நின்று சிந்திக்கிறோங்கிறது அல்ல. நம்ம மூணாவது இடத்துல வந்தாலும் நம்ம சந்தோஷமா இருக்கலாம், நாலாவது இடத்துல வந்தாலும் சந்தோஷமா இருக்கலாம், ஃபர்ஸ்ட் வந்தாலும் சந்தோஷம் இல்லாம இருக்கும். எப்படி நாம சந்தோஷமாவோ சந்தோஷம் இல்லாமோ அதை எடுத்துக்கிறோமோ அதை பொறுத்து இருக்கு. சிந்தித்து செயல்படுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.